இப்போ நம்ம மாடு விநாயகத்துக்கு நோய் எதிர்ப்பு திறனுக்கு மருந்து கொடுக்க போகிறோம். அடுத்த மாதம் ஜல்லிக்கட்டு ஆரம்பிக்கிறதுனால. என்ன ரொம்ப கும்பிட்றானே,
ஏய்,
தெரிஞ்சிச்சு அவனுக்கு. ஆகா உருட்டி உள்ளதில் போகிறேன் நான்.
அந்த சைடு கொடுக்க முடியாதா?
இல்லை, எங்கிட்ட என்ன எத்தனை உருண்டை இருக்குது?
இதில் 9 உருண்டை இருக்குது. 3 நேரத்துக்கு.
9 3 நேரத்துக்கு.
ஒரு நாளைக்கு 3 உருண்டை.
மங்களகரமாக மஞ்சளாக இருக்கேன். இது எதுக்காக உள்ளது?
இது வந்து எனர்ஜிக்கு, எது நோய் எதிர்ப்பு சக்திக்கு, எதை சாப்பிடாததுக்கு, தண்ணி குடிக்காததுக்கு உள்ளது.
ஆ ஆ ஆ ஆ ஏற்கனவே ஒரு முறை கொடுத்தோம்ல மாட்டுக்கு.
அதுக்கு இதுக்கு இந்த மாட்டுக்கு இதே தான் எனர்ஜிக்கு தான் எப்போதும் கொடுக்கும். 6 மாதத்துக்கு ஒரு தடவை. இப்போ லேட் ஆயிடுச்சு.
ஆ
6 மாதத்துக்கு ஒரு தடவை கொடுத்துருவாப்புல எப்போதுமே.
ஆ
ஏன்னா எந்த இதுவும் இருக்காது, எதிர் நோய் அடுத்த நோய்கள் எதுவும் வராது.
வாயை எங்கிட்ட இழுத்துக்கிட்டு ஒரு பக்கமாக தள்ளணும்ல.
ஆ
ஓஹோ, இரு இரு.
நம்பர் கொடுக்குடா.
ஆ, நீ போனே, நான் தான் முக்கு இருக்கு.
கயிறு இங்கே எனக்கு வாயை திறக்கிறதுக்கு வழி இல்லை. பாஞ்சு பிடிச்சிக்கிட்டு இருக்கு, இங்கே கிடக்கு.
ஆ இந்த இங்கே தான் கழுத்தங்கட்டி இங்கே தொங்கிக்கிட்டு இருக்கேன்.
வந்துருச்சுடா, இரா.
அப்போ இரு, அதை பிடிச்சிட்டு
அமுக்கு அமுக்கு விடாத அமுக்கு. என்னடா வேகமா திங்கிறான் இன்னைக்கு?
இங்கே உள்ளே வச்சிருக்கேன் அப்படியே.
அது பிரகாரம் ஒரு சாச்சோனே அப்படி என்ன
ஓஹோ
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சாய விடாத, அப்படியே கொட்டிரும் கீழே.
இப்போ சாய விடு.
ஆ
எவ்வளோ நாள் கழிச்சு போடணும்?
6 மாதத்துக்கு ஒரு தடவை.
6 மாதத்துக்கு ஒரு டைம் போடணும்.
ஆமாம், போட்டோம்னா
போட்டோம்னா மனுஷனுக்கு நோய் எதிர்ப்பு திறன் அந்த நல்லா சாப்பிட்றது அந்த மாதிரி.
அந்த மாதிரி. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓஹோ.
ஆனால் இதில் என்ன நல்லா கலந்துருக்கியா?
அப்புறம்
இரு போட்டோம்னா மாடு அப்படி கதை கேட்டுக்கிட்டே உள்ள தள்ளிக்கிட்டு இருக்கான்.
ம், கதை கட்டிக்கிட்டே சாப்பிடும். ஆ,
சரி சரி.
பெருமருந்து, சங்க வேறு, தும்ப வேறு, துளசி வேறு, நன்னாரி வேறு, சுக்கு, அரத்தை, கண்டதிப்பிளி, ஆமாம், கஸ்தூரி மஞ்சள், அரிசி திப்பிலி.
பெருமருந்து, சங்க வேறு, தும்ப வேறு, துளசி வேறு, நன்னாரி வேறு, சுக்கு, அரத்தை, கண்டந்து புளியா, கண்டந்து புளி, கஸ்தூரி மஞ்சள், அரிசி புளியா, அப்படிலாம் இருக்கா?
ஆ, எல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
அரிசி திப்பிலி, வாய்விடங்கம், தில்லைநாயகம். இது வந்து இந்த மாதிரி உள்ள எனர்ஜிக்கு உள்ள மருந்து இது.
ஆ.